மாட்டு பண்ணை வச்சுருக்க நபராக இருந்தாலும் சரி தான், மாட்டு பண்ணை வைக்கணும்னு நினைக்கக்கூடிய நபராக இருந்தாலும் சரி தான், நல்ல மன தைரியம் இருந்தால் மட்டும் பண்ணைகள் ஆரம்பிங்க. ஏன்னா மாட்டுக்கு வந்து நம்ம இழப்புங்கிறது நிறையா வரும். ஒன்று வந்து காய்ச்சல், மடிவீக்கங்கள், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா மாட்டோட உயிரிழப்பு கூட நடக்கும். சரியா? அதுக்கு வந்து உங்களுக்கு மனசளவில் ப்ரிப்பேராக இருந்தால் மட்டும் இந்த ஃபீல்டுக்கு வாங்க. இப்போ வந்து நம்ம பண்ணைகளில் நிறையா தவறுகள் வந்து நம்ம நடந்திருக்கோம். அதுலேருந்து நீங்கள் தப்பிச்சுக்கணுங்கிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் நிறையா மாட்டில் முயற்சி பண்ணி தோல்வியும் அடைஞ்சி அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் கிட்டத்தட்ட அது எதனால் அந்த பிரச்சனைகள்லாம் வருதுங்கிறத கண்டுபிடிச்சிருக்கோம். அதை வந்து உங்களுக்கு நாங்கள் சொல்லித்தரோம். எங்கள் மாட்டு பண்ணையில் கிட்டத்தட்ட 30 மாடுகள் 35 மாடுகள் இருக்கும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா மாடுகளில் நிறைய லாஸ் வரும். என்னென்னா ஒவ்வொரு மாடும் ஒவ்வொரு விதமான சூழ்நிலையில் வரும். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க மாடு வந்து பார்த்திங்கன்னா உடல் நடுங்கிக்கிட்டே இருக்குது. என்ன காரணம்னா மாட்டில் வந்து பார்த்திங்கன்னா பிளட்டில் வந்து நோய் ஏறிடுச்சு. எங்களுக்கு என்ன காரணத்தினால இந்த மாதிரி பிரச்சனைகள் வருதுன்னா மொதல் வந்து பார்த்திங்கன்னா வேலையாள் பற்றாக்குறை. 30 மாடுக்கு ஒரு வேலையாள் தான் இருக்காங்க. வேலையாள்கள் கிடைக்காததால் மாடுகளை நாங்கள் பேண முடியாத நிலைமைக்கு போயிருந்தோம். இதனால் வந்து இந்த இழப்புகள் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு மாடு இறந்து போச்சு. சரியா? இது எதனால் இறந்து போச்சு அப்படிங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாட்டுக்கு காலையில் நாங்கள் ஒரு தண்ணி வச்சுட்டு வெளியில் கொண்டு கட்டிடுவோம் மண் தரல. இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா மண்ணை வந்து அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டது. என்ன காரணம்னு பார்த்திங்கன்னா சத்து குறைபாடு இந்த மாடுகளுக்கு இருந்தது. குறைபாடெல்லாம் மட்டும்தான் மாடு இறந்துன்னு சொல்லப்போனால் அப்படி கிடையாது. மாட்டுக்கு மொதல் ஆரம்பித்தது சத்து குறைபாடு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தீவனங்கள் எதுவுமே வந்து சரியான முறையில் செமிக்காமல் இருந்தது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாணம் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் நிறத்தில் வெளியில் வர ஆரம்பிச்சது. என்ன காரணம்னா மாடை பொறுத்தவரையில் தீவனம் செமிக்காமல் இருக்கும்போது மஞ்சள் காமாலை மாட்டை அட்டாக் பண்ணிட்டு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா மஞ்சள் காமாலால் எங்களுக்கு ஒரு மாடு தான் போச்சுது அப்படின்னு கிடையாது. கிட்டத்தட்ட எங்களுக்கு 2 மாடுகள் இறந்துருச்சு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது என்னென்ன காரணத்தினால வருது, எதனால் வருது அப்படிங்கிறத நாங்கள் கண்டுபிடிச்சி அதுக்காக நிறைய விஷயங்களை நாங்கள் பயன்படுத்தி இப்போ மாடுகளை காப்பாற்றிருந்தோம். என்னென்ன காரணம் அப்படிங்கிறத உங்களுக்கும் நான் சொல்லித்தரேன். ஏன்னா இதுக்காகெல்லாம் பயந்து நம்ம வந்து பண்ணைகள் நடத்த முடியாமல் இருக்கக்கூடாது. ஏன்னா என்னங்கிற காரணத்தில் நான் மட்டும்தான் லாஸ் ஆகியிருக்கேங்கிறதுல உங்களுக்கும் லாஸ் ஆகக்கூடாதுங்கக்கூடிய காரணத்தினால நான் வந்து உங்களுக்கு தாரேன். கிட்டத்தட்ட நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு 4 மாதமாக வந்து இதில் ரொம்ப ரிஸ்க் எடுத்து கஷ்டப்பட்டு ஒவ்வொரு மாடுகள்லையும் பார்த்து நாங்கள் கண்டுபிடிச்ச விஷயத்த உங்களுக்கு ஷேர் பண்ணால் நிறையா விஷயத்தில் நீங்கள் வந்து காப்பாற்றிக்கலாம். என்ன மாதிரி மெடிசன் கொடுக்கணுங்கிறதையும் வந்து நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். மொதல் வந்து பார்த்திங்கன்னா மாடு நல்லா தீவனம் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா தண்ணியும் நல்லா குடிக்கும். பட் வந்து லைட்டாக முகத்தில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கலமம்லாம் கிட்டத்தட்ட ஒரு கலகலப்பாக மனுஷன் இருக்கிற மாதிரி மாடுகளும் ஒரு நல்ல கலகலப்பாக இல்லாமல் இருக்கும். அதை பொறுத்தவரையில் நீங்கள் பார்த்து கண்டுபிடிச்சிடலாம் மாடை பொறுத்தவரையில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு. அப்போ வந்து நீங்கள் வந்து கண்டுபிடிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா காய்ச்சலை செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரிலாம் எங்களுக்கு ஒரு மாடு படுத்தே கிடந்து அப்படியே இறந்து போச்சு. அதை தான் உங்களுக்கு வீடியோவில் போட்டிருக்கேன். நீங்கள் சும்மா ஏதோ காட்டுறேன்னு நினச்சிடக்கூடாதுல்ல. இந்த மாடு இறந்து போச்சு. இது வந்து என்னென்னா முதல்ல வந்து பார்த்திங்கன்னா ரத்த ரத்தமாக வந்து பார்த்திங்கன்னா சாணம் போட்டுச்சு. அது மூலம் வந்து பார்த்திங்கன்னா யூரின் வந்து பிளட்டு கலரில், ரத்த கலரில் வந்துச்சு. வந்து அந்த மாடு இறந்து போச்சு. இப்போ நான் காட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய மாடை வந்து வீடியோஸில் நீங்கள் பாருங்கள். இந்த மாடை தான் வந்து நாங்கள் லாஸ்ட்டாக வந்து காப்பாற்றினோம். இந்த மாடோட வீடியோஸ் வந்து லாஸ்ட்டில் நான் வந்து வரோம். என்ன அளவில் இருந்த பெரிய மாடு வந்து பார்த்திங்கன்னா இப்போ எந்த அளவுக்கு மெலிஞ்சிருக்குங்கிறத வந்து நீங்கள் இந்த வீடியோவில் லாஸ்ட்டில் பார்த்தா மட்டும்தான் உங்களால் கண்டுபிடிக்க முடியும். என்னென்னா லாஸுங்கிறது வந்து எல்லாத்துக்கும் வரக்கூடிய ஒரு விஷயம் மாட்டு பண்ணை வச்சுருக்கவங்களுக்கு. அதுலேருந்து நம்ம தப்பிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நல்ல டாக்டர்கள் இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து தப்பிக்க முடியும். இல்லைன்னா உங்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா நாட்டு மருந்தமோ இல்லைன்னா இங்கிலீஷ் மெடிசனோ நீங்கள் தெரிஞ்சால் வந்து மாடுகளை காப்பாற்றிக்கிடலாம். எங்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் தெரியாமல் இருந்துச்சு. அதை ஒன் பை ஒன்னாக நாங்கள் பார்க்க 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 கண்டுபிடிச்சிட்டோம். ஒரு மாடு வந்து இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா எப்படி மஞ்சக்காமலை வந்துச்சுன்னா, மாடு வந்து லூஸ் மோஷன் அளவுக்கு அதிகமாக போச்சுது. மாடு வந்து சரியாயிரும்னு நினச்சி வேலையாள் வந்து பார்த்திங்கன்னா டேப்லெட் எதுவுமே லூஸ் மோஷனுக்கான டேப்லெட் கொடுக்கல. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மாடை பொறுத்தவரையில் ரத்த ரத்தமாக யூரின் பாஸ் ஆகி அது மூலம் வந்து பார்த்திங்கன்னா மாடு சாகக்கூடிய கண்டிஷனுக்கு போச்சுது. அப்புறம் நாங்கள் அதை காப்பாற்றிட்டோம். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா மாட்டை பொறுத்தவரையில் இது மூலம்தான் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சக்காமலை வரும்னு கிடையாது. மாடு வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா மோஷன் என்னென்னா சாணம் போடுறது ரொம்ப தண்ணியாக போனாலும் மஞ்சக்காமலை அட்டாக் பண்ணும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா மாடுகளுக்கு வந்து காய்ச்சல் வந்து அளவுக்கு அதிகமாக இருந்தும் மஞ்சக்காமலை வரும். அதுமாதிரி உடம்புல இருக்கக்கூடிய உண்ணி, மாட்டுக்கு உடம்புல சின்ன சின்ன உண்ணிகள் இருக்கும். அது வந்து நம்ம வந்து மாடுகளில் இருந்ததுன்னா நம்ம வந்து மெடிசனை யூஸ் பண்ணி கிட்டத்தட்ட டாக்டரை கூப்பிட்டு அதுக்கு இன்ஜெக்ஷன் போட்டு அதை நம்ம வந்து சாவடிச்சிடணும். இல்லைன்னா வேறு மாடுகளுக்கு பரவி நமக்கு மஞ்சக்காமலை வரும். நிறையா வந்து பார்த்திங்கன்னா உண்ணி, உடம்புல இருக்கக்கூடிய உண்ணி மூலம்தான் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சக்காமலை பரவுது. அதை வந்து நீங்கள் தடுத்துக்கோங்க. அதனால் நாங்கள் எங்கள் பண்ணையில் உள்ள எல்லா மாட்டுக்குமே நாங்கள் உண்ணி இன்ஜெக்ஷன் போட்டுருவோம். அதனால் எங்களுக்கு பிரச்சனை கிடையாதுன்னா வாரத்துக்கு எங்களுக்கு 20 மாடுகள் வந்துட்டு போகிறதால நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா உண்ணி இன்ஜெக்ஷன் எல்லாமே போட்டுருவோம். நாங்கள் எங்களுக்கு வேலையாள் பற்றாக்குறையால் தான் வந்து பார்த்திங்கன்னா வெளியில் கிடக்கக்கூடிய மாடுகளை நாங்கள் பேண முடியாமல் போயிடும். அதனால் வந்து எங்களுக்கு லாஸ் வரும். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா யூரின் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி காஃபி கலரில் ரத்தம் கலந்து வரும். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இது காஃபி கலர்னு சொல்லலாம், இல்லைன்னா ரத்தமாக போகுதுன்னு சொல்லலாம். இந்த மாதிரி தான் முதல்ல ஆரம்பிக்கும். அப்படி ஆரம்பித்து மாடை பொறுத்தவரையில் தீவனம் தண்ணி எதுவுமே சாப்பிடாம இருக்கும். எல்லாருமே பயந்து போய் அந்தால மாட்டை வந்து பார்த்திங்கன்னா வெட்டுக்கோ இல்லை கடைக்கோ தூக்கி விட்ருவீங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா டாக்டரை வச்சு கிட்டத்தட்ட நாங்கள் காய்ச்சல் எல்லாம் செக் பண்ணி இந்த என்எஸ் அப்படிங்கக்கூடிய மருந்து வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு வந்து காலையில் ஒரு 5 பாட்டிலேருந்து 6 பாட்டில் தீவனம் சாப்பிடலனாலும் சரி தான். அந்த என்எஸ்ல வந்து பார்த்திங்கன்னா ஆக்சி டெட்ராக்சிலின்னு சொல்லி ஒரு மருந்து, ஆக்சி டெட்ராக்சிலின் எல்ஏ அப்படின்னா லாங் ஆக்டிவ்னு சொல்லி ஒரு மருந்து உண்டு. அதை வந்து பார்த்திங்கன்னா வந்து கிட்டத்தட்ட மருத்துவர் தான் பயன்படுத்தணும். கிட்டத்தட்ட சில பேர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நரம்பில் இன்ஜெக்ஷன் அந்த மாதிரி போட தெரிஞ்சுன்னு இருந்ததுன்னா இந்த மாதிரி என்எஸ் ட்ரிப்பை வந்து நம்ம மாட்டுக்கு கனெக்ஷன் பண்ணிவிட்டு மேலே இருக்கக்கூடிய பாட்டில் என்எஸ் பாட்டிலில் வந்து நம்ம 30 மில்லி செலுத்தி மாடுகளை வந்து நம்ம இது காப்பாற்றலாம். ஏன்னா நான் கிராமப்புறத்து மக்களுக்கு சொல்கிறேன், பெரும்பாலும் இது மூலம் வந்து மாடுகள் தள்ளாடி கீழே விழுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப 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 அதிகம். அதனால் நீங்கள் பயன்படுத்துகிறது வந்து ரொம்ப ரிஸ்க்குன்னு தான் நான் சொல்லுவேன். சொல்கிறத பொறுத்தவரையில் இந்த மருந்தை வந்து வெயின், கிட்டத்தட்ட வெயின்னா நம்ம நரம்பு வழியாக கொடுக்குறது தான் ரொம்ப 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 நல்லது. இல்லை உங்களுக்கு வந்து உங்கள் ஏரியாவில் டாக்டரே இல்லை, ஒரு உங்கள் மாடே பார்த்துக்கிட முடியாதுன்னா பின்னாடி இருக்கக்கூடிய தொடை பக்கத்தில் வந்து நீங்கள் போட்டு விடலாம். அது வந்து 15 15 30 மில்லி ஒவ்வொரு தொடைக்கும் போட்டு விட்டு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா காலையில் நீங்கள் டாக்டரை கூப்பிட்டு காட்டலாம். மாடுகளுக்கு கண் எல்லாமே உள்ள பக்கமாக போயிடும், தீவனம் எதையுமே சாப்பிடாது, பெரிய அப்படியே இருக்கும். இந்த மாட்டை வந்து பார்த்திங்கன்னா நம்ம பண்ணையில் காப்பாற்றி இப்போ கிட்டத்தட்ட 5-5 லிட்டரு கறவைக்கு நம்ம கொண்டு வந்துட்டோம். பண்ணை வச்சுருக்கக்கூடிய எல்லா நபர்களுமே வந்து பார்த்திங்கன்னா மெடிக்கலில் கிடைக்கக்கூடிய தெர்மாமீட்ரு, அது டிஜிட்டல்லையும் இருக்குது, நார்மல்லையும் இருக்குது. அது மூலம் அடிக்கடி மாடுகளுக்கு காய்ச்சல் செக் பண்ணிக்கோங்க. அது மாதிரி லூஸ் மோஷன் வந்தால் உடனே டேப்லெட் கொடுத்துருங்க. அது இயற்கையாக சரி பண்ணணும்னு சொல்லி மாடை கெடுக்காதீங்க. நிறைய சென மாடுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா காம்புகள் போயிடுது. என்ன காரணம்னா இந்த மாதிரி மஞ்சள் காம்புல வரும், அப்புறம் படுத்துக்கிட்டு எந்திரிக்காமல் இருக்கிறது, 2-3 நாள் தீவனம் திங்காமல் படுத்து கிடக்கிறது, இது மூலம் அப்புறம் கிருமி அது இதுன்னு இன்ஃபெக்ஷன் ஆகி மாடுகளுக்கு காம்பும் அடியாகுது. அதனால் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப பார்த்து பார்த்து மாடுகளை வளர்த்துக்கோங்க அப்படிங்கிறத இந்த வெயில் நேரத்துக்கு நான் சொல்லிக்கிறேன். சரியா?